Welcome to Raji in Nalabagam. பனிகாலத்தில் மட்டும் இல்லைங்க, சளி பிடிச்சாலும் இந்த ஃபுட்டு எடுத்துக்கலாம். நண்டு சூப்பு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு முழு நண்டு நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை காலெல்லாம் நல்லா உடச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதை தட்டணும்னு அவசியம் இல்லைங்க, ஏன்னா இதை தட்டாமல் செய்யும்போது குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இப்போ இதில் எண்ணெய் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு முப்பது சின்ன வெங்காயம் நான் எடுத்திருக்கேன் ரெண்டு நண்டுக்கு. இதையும் நல்லா வதக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா ஒன்றா வதக்கி விட்டுலாங்க. இப்போ வெங்காயம் இஞ்சி பூண்டு வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி நறுக்கி சேர்த்துக்கலாம். அதையும் ஒன்றா சேர்த்து வதக்கி விடலாங்க. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சத்தூள், அதே அளவு மிளகாய்த்தூள், சீரகம் ஒரு அரை ஸ்பூன், இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கி விடுங்க. இதுக்கு எண்ணெய் ரொம்ப தேவையில்லைங்க சூப்புக்கு. இப்போ இந்த நண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போது நான் ஒரு சொம்பு அளவு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டம்ளர் ரெண்டரை டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி விட்டுருங்க. இப்போ நண்டு நல்லா வெந்திருக்குங்க. இப்போ அதில் அந்த சதை பகுதியை மட்டும் நீங்கள் கரண்டியை வச்சு உடச்சி விட்டிங்கன்னா நல்லா நொறுங்கிரும். அதில் உள்ளே இருக்கிற சதை எல்லாமே அந்த தண்ணியோட நல்லா கலந்துருங்க. இப்போ இந்த மாதிரி தட்டாமல் போடும்போது குழந்தைங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம், தொண்டையில் எதுவும் மாட்டாது. அந்த காலெல்லாம் நம்ம சூப்போடு சாப்பிடும்போது சேர்த்து கடித்து சாப்பிட்டுக்கலாம். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா ஒன்றா கலந்து விடுங்க. இப்போ ஸ்டவ்வை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் சர்வ் பண்ணலாங்க. இது நல்ல சளிக்கு நல்ல ஒரு நல்ல மருந்தாகவும் இருக்கும், ஒரு நல்ல ஃப்ரெஷ்னஸும் கொடுக்கும். இந்த மாதிரி பனிக்காலத்தில் நண்டு சூப் எடுத்துக்கிறது உடம்புக்கும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.